இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கு நன்றியா?
நன்றி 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 அண்ணா, நன்றி.
நன்றி. ஆ இதான் மச்சான், இது வந்து செட்டிபாளையம்னா செட்டிபாளையம் ஸ்கூலுக்கு எதிராக இருக்கிற மச்சான்.
செட்டிபாளையம்
என்னென்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து கொடுக்கலாம். என்ன என்ன நம்மட ஊர் மட்டும் இல்லை.
கொடுக்கலாம். இல்லை, நாங்கள் வந்து குறுக்கமடம் இருந்து களுவாஞ்சிக்குடிக்குள்ளே ஆறு நன்னி கொண்டு வந்து இங்கே தரலாம் வந்து. இது வந்து செட்டிபாளையம் வடக்கு தெற்கு இளைஞர் கழகம் மற்றும் ஊராக்கள் எல்லாரும் இணைஞ்சு வந்து இதை கலெக்ட் பண்ணி வந்து நாங்கள் வந்து இளைஞர் கழகத்தினூடாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது அப்புறம் வந்து இதை வந்து செட்டிபாளையம் பாடசாலைக்கு முன்னுக்கு வந்து செட்டிபாளையம் ஊர் மக்கள பூரண அனுசரணையோட வந்து நாங்கள் இளைஞர் கழகம் வடக்கு தெற்கு இளைஞர் கழகம் சேர்ந்து இணைந்து செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான்.
சரி.
இது என்ன எல்லா சாமான் எதை எதாண்டாலும்
ஓ நாங்கள் வந்து உலருணவுப் பொருட்கள் மற்றும் வந்து பாவிக்கக்கூடிய ஆடைகள், தண்ணீர் மற்றும் மருத்துவ பனோல் போன்ற குடிசைகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஓமா
எல்லாத்தையும் இங்கே அங்கே கொடுத்த அப்புறம் வந்து அவங்க வந்து எங்கெங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க இது செஞ்சு அதை அங்கே கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கணுமே. சரி, இப்போ இது எப்போ வரைக்கும்?
இது இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஃபுல்லாக நிற்போம் வந்து நாளைக்கும் வந்து இங்கே கலெக்ட் பண்ணுறதுக்கூடிய ஒரு இதில் இருக்கோம் வந்து.
ஓ
இன்னும் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்குன்னா தொடர்ந்து செஞ்சு கொண்டே போகலாம். அது எங்களை ஊராக்களாகவும் நாங்கள் இளைஞர்களாகவும் இணைந்து இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு வரதான் பார்க்கணும்.
ஆ கட்டாயம் செய்யணும் மச்சான்.
கட்டாயம் கட்டாயம்.
எனக்கு தெரியும் தானே நாட்டில் இப்போ நடக்கிற நிலவரம் தெரியும் தானே.
ஓம் ஓம் ஓமோ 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 ஓம்
ஒரு ஒரு கிராமமாக போயிட்டே இருக்கு. இப்போ நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மச்சான்.
ஓம்
உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க மச்சான். அந்த ஊரண்டு இல்லை வெளி ஊரண்டாலும் சரி, இவங்க கொண்டு போய் கொடுக்குற இடத்த கொடுப்பேல்ல.
கொடுக்குறது கொடுப்போம். இது வந்து எங்கட ஊராக்கள் மட்டும் இல்லை, இதால் போராக்கள் போக்குவரத்துல போராக்கள் அனைவரும் பார்த்துட்டு வந்து அவங்களும் செஞ்சு கொண்டு இருக்காங்க. தரப்படுற அனைத்து வகையான பண்டங்களும் வந்து உரிய நபர்களை போய் சேருமன்றதில் நாங்களும் ஒரு முழு அக்கறையோடு இருக்கிறோம் வந்து. உதவி செய்கிற அனைவருக்கும் நன்றி.
இது எல்லாரும் மனதிலையும் எல்லாரும் மனதிலையும் படும் மச்சான்.
பாடும்.
அப்படியான விஷயத்தில் எல்லாரும் வந்து உதவி செய்வாங்க கட்டாயம்.
சரி சரி,
இந்த நிவாரணத்தை ஒழுங்கா முறையில் செஞ்சிடறா மச்சான், பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். ரெண்டே ரெண்டே நாளில் நிற்பேன் அன்றைக்கு நாளைக்கு நாளைக்கு அப்படி இன்னும் வந்து கொண்டு இருந்தால் நிற்பேலானே.
நிற்போம், இன்றைக்கு நாளைக்கு நிற்போம், இந்த தொடர்ந்து நிற்போம்.
நிற்பாங்க மச்சான். தொடர்ந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும்.
சரி, நன்றி நன்றி.
உங்களோட கலைஞர் இந்த இளைஞர் இதாக செய்கிறீங்கன்னு என்ன அமைப்பு இது?
ஓமோ. இது செட்டிபாளையம் வடக்கு தெற்கு இளைஞர் கழகம் மற்றும் இங்கே இருக்க ஊரில் இருக்க கிளப்ஸு, அப்புறம் கோயில் எல்லா சம்மேளனங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து செஞ்சு கொடுக்கும்.
ஆ
பற்றுப்பு சம்மேளனமும் வந்து எங்களோட ஃபுல்லாக நிற்கிறாங்க. அதோட சேர்ந்து வந்து நாளைக்கு வந்து இங்கே வந்து ஒரு பிளட் டொனேஷன் ஒன்று செய்ய போகிறோம் வந்து. அதுக்கும் வந்து உங்களால் சப்போர்ட் பண்ணுறக்கூடிய பண்ணுங்க.
சம் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ண சொல்லுவோமா?
கட்டாயம்.
ஆ ஓகே மச்சான், பாய். ஆ சரி.